அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு வைரம் வேண்டுமா? வைரம் அப்படின்றது ஒரு ரத்தனம்ன்றது எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் நிறைய பேர் தங்கம் வெள்ளி வாங்குற மாதிரி வைரம் வாங்குறவங்களும் உண்டு. அப்படி வைரம் வேணும் அப்படின்னு வாங்கும்போது சில பேருக்கு அது வைரம் அணிந்தால் தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து வேண்டாம், வைரம் வந்து விலை ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைப்பாங்க. வைரத்துக்கு மேலே ஆசை இருக்கும். அப்போது வைரம் அவசியம் நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு நினைக்கும் போது நம்மளால் முடியுமா, நமக்கு அந்த யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்குறத அவங்கவுங்க அவங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். ஜாதகத்திலே தனுசு லக்னம், மகர ராசியிலே கேது, மீன ராசியிலே புதன் குரு சூரியன், மேஷம் ராசியிலே சனீஸ்வரரும் சுக்கிரனும், மிதுன ராசியிலே சந்திரன், கடகம் ராசியிலே ராகு, துலாம் ராசியிலே செவ்வாய். இதை மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ரத்தனங்கள் உண்டு. சூரியனுக்கு மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகதம், இதை மாதிரி குருவுக்கு கனக புஷ்பராகம், இதை மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கும்போது சுக்கிரனுக்கு வைரம். இப்போ சுக்கிரனுக்கு வைரம் அப்படின்னும் போது ஜாதகத்திலே ராசி கட்டத்திலே சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள் ரிஷபம், இங்கே துலாம். அது மாதிரி சுக்கிரன் உச்சமாக ஆகக்கூடிய இடம் மீனம். இந்த மூணும் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வைரம் அணியலாம், நல்லது. இன்னொன்று சில இதெல்லாம் பார்க்கணும். என்ன அப்படின்னா, சில கிரகங்கள் இருக்கும், அந்த கிரகம் நின்ற நட்சத்திர பாதம், கிரகம் நின்ற நட்சத்திர பாதம் பார்க்கணும். நீங்கள் கிரக பாதச்சாரம்னு போட்டிருப்பாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, கிரக பாதச்சாரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கிரகத்தை போட்டு கிரகத்துக்கு பக்கத்துலேயே இந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு. அப்போ சுக்கிரனுக்கு உண்டான நட்சத்திரம் வந்து பரணி, பூரம், பூராடம், இந்த மூணு நட்சத்திரமும் எந்த இதில் இருக்கோ அது அதுவும் அவர்களும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில், இந்த உதாரண ஜாதகத்தில் மேஷ ராசியிலே சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் இருக்கிற இடத்த பார்க்குறோம், மேஷ ராசியிலே இருக்கார். இவர் போட்டுக்கலாமா? ரிஷபம் சொன்னோம், சு மேஷ ராசியிலே சுக்கிரன் இருக்கார், போட்டுக்கலாமா அப்படின்னா சுக்கிரன் யாருடைய வீடுன்னு பார்க்கணும். இப்போ இருக்கிற சுக்கிரன் யாருடைய வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும்.
இங்கே எந்த கிரகமும் இல்லை, ஆனால் சுக்கிரன் மட்டும் இங்கே இருக்கார் அப்படின்னா யாருடைய வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது போட்டுக்கலாமா அப்படின்னா நட்பு பகை சமம் இப்படின்றது ஒரு யூடியூப் வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த பிளேலிஸ்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு இருக்கும். இந்தந்த கிரகங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸு, இந்தந்த கிரகங்கள்லாம் எனிமீஸு, சிலதெல்லாம் ஈக்குவல் அப்படின்னு இருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கு நட்பு யார் அப்படின்னா புதன், சனி, ராகு, கேது. புதன், சனி, ராகு, கேது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து கூட யார் இருக்காருன்னா சனீஸ்வரர் இருக்கார். அப்போ இவர் போட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கு. சரி சார், எனக்கு வந்து சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருக்கார், ஒரு எதிரி வீட்டில் இருக்கார், இல்லை எதிரியோடைய நட்சத்திர பாதத்தில் இருக்கார், நான் போட்டுக்கலாமா? ஆனால் எனக்கு போட்டுக்கணும்னு ஆசை, வைர வைரம் வேண்டும் அப்படின்னு ஒரு இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்கள் மனதில் இருந்தால் நீங்கள் nine seven nine one zero eight four seven seven one இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் கொடுத்து உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அதற்கு பதில் தரப்படும். இது வந்து ஒரு கன்சல்டேஷன் மாதிரி தான். அது உங்களுடைய ஜாதகத்தை கொடுக்கணும், இல்லைன்னா பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம் கொடுத்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பினால் விஷயத்தை போட்டிங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வைரம், எனக்கு யோகம் உண்டா, என்னுடைய ஜாதகப்படி உங்களுடைய வீடியோ பார்த்தேன் அதுபடி உண்டா அப்படின்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு சப்போஸ் யோகம் இல்லை அப்படின்னா எப்படி, என்ன அதுக்கு உண்டான பிரீத்தி, அதாவது சுக்கிரனை உடைய ரத்தனம் அணிவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத சொல்லுவேன். அது எல்லாமே தட்சிணைக்கு உட்பட்டு தான். உங்களுக்கு அதிலேயே நான் எல்லாம் குறிப்பிட்டுடுவேன். அப்படி வேணுங்கோ எல்லாம் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் ஏதாவது தேவைப்பட்டாலோ, ஜாதகம் கணிக்கணும்னாலோ, ஜாதக பலன் சொல்லணும்னாலோ, கல்யாண பொருத்தங்கள் பார்க்கணும் அப்படின்னாலோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதாவது எண் கணிதம், ஜெமாலஜி எல்லாமே இதெல்லாம் வந்து பிருகுநந்தி நாடி ஜோதிடம் இதெல்லாமே உங்களுக்கு எது சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் வேணும்னாலும் அஷ்டமங்கல பிரசன்னம், சோழி பிரசன்னம் எல்லாமே உங்களுக்கு அது மூலமாக உங்களுக்கு சொல்லப்படும். எல்லாமே தட்சிணைக்கு உட்பட்டு தான் அப்படின்றதையும் சொல்லிட்டு இதை இந்த ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் தவிர இன்னொரு ரெண்டு யூடியூப் வீடியோ நான் கொடுத்துட்டுருக்கேன், அதை பார்க்கலாம். வளம் தரும் வசிஷ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் வீடியோ, அது வந்து உபன்யாசங்கள் இருக்கும். ஜனாஸ் கோச்சிங் அப்படின்னு ஒரு யூடியூப் வீடியோ, அதில் பாடங்கள் சம்பந்தப்பட்டது, மக்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ், தெரியாததெல்லாம் சிலதெல்லாம் தெரிந்து அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.